ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். சூப்பராக ஒரு pulav பண்ணேன் வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே. அதை பற்றி தான் இந்த விலாகில் நான் போட்டிருக்கேன். ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ரெசிப்பியை நீங்கள் வீட்டில் சமைக்கணும், உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஒரு ஹெல்த்துக்கு முக்கியம் தரவங்க, ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிடணும், நிறைய ஹெல்த் டிப்ஸு தெரிஞ்சுக்கணும், பியூட்டி டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே என் சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா என் சேனலில் நான் ஹெல்த்து டிப்ஸ், பியூட்டி டிப்ஸ், நிறைய ஹெல்த்தி ரெசிபி, நல்லா டேஸ்டியாக சமைக்கிறது எப்படி எல்லாமே அப்லோட் செய்கிறேன். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணி ஷேரும் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நான் என்னுடைய வீட்டில் ஒரு pulav பண்ணேன். ஜென்ரலாகவே நம்ம புலவ்னா பச்சரிசி கடையில் வாங்கி pulav பண்ணுவோம். சீரக சம்பா அரிசிலேயோ சீரக சம்பா நோயிலையோ நான் மோஸ்ட்லி பண்ணுவேன். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு pulav பண்ணியிருக்கேன். அதாவது இது வந்து நார்மல் பீப்புளுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். மிடில் கிளாஸில் இருக்கவங்க, நார்மலான பர்சன்ஸ் எல்லாருக்குமே இந்த pulav ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் இந்த புலவை வந்து ரேஷன் கடையில் கொடுக்குற பச்சை அரிசியை வச்சு தான் செஞ்சுருக்கேன். அதில் செஞ்சு பார்த்தேன், நிஜமாகவே சூப்பராக வந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த புலவை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ரேஷன் பச்சை அரிசியில் எப்படி pulav செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒரு 3/4 கிலோ அரிசியை வந்து நான் ஊற வச்சுக்கிட்டேன், வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கிட்டேன். அதுக்கு தேவையான அளவு ஒரு 300 கிராம் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தக்காளி வந்து ஒரு 200 கிராம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்துக்கிட்டேன். அன்றைக்கி என்கிட்ட புதினா கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் நான் கம்மியாக தான் புதினா போட்டேன். நீங்கள் வந்து தேவையான அளவு புதினா போட்டுக்குங்க. எப்போவுமே நான் வந்து சால்ட்டு அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவேன். சால்ட்டுக்கு வந்து நான் வந்து பிங்க் சால்ட், அதாவது ராக் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து அந்த உப்பு வாங்கி நான் வந்து மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுப்பேன். சால்ட்டுக்கு அதை யூஸ் பண்ணிப்பேன். மீதி நேரத்தில் இந்த நார்மலான கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். சரி, வெங்காயம் தக்காளி சமைக்கிறதுனாவே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவே சமைப்பேன் எல்லாமே. பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக சமைப்பேன். மீதி பொரியல், ரசம், சாம்பார் எல்லாமே நல்லா வைப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் ரசித்து ருசித்து என் குழந்தைங்களுக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சமைச்சு தரதால், அதுவும் இல்லாமல் எனக்கு பிடிச்சி நான் சமைக்கிறதால எனக்கு சமையல்னாவே ரொம்பவே பிடிக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியாக சமைக்கணும், நீட்டாக இருக்கணும், எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுவேன். நீங்களும் இந்த மாதிரி சமைக்கணுன்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலை நீங்கள் நான் எப்போவுமே வீட்டில் மிளகாய் அரைச்சி தான் யூஸ் பண்ணுவேன். பாக்கெட் மிளகாய் யூஸ் பண்ண மாட்டேன். மிளகாய், ஹல்தி இது எல்லாமே, தனியா எல்லாமே வீட்டில் அரைச்சது தான் நான் யூஸ் பண்ணுவேங்க. இஞ்சி பூண்டும் நான் வாரத்துக்கு தேவையானது வீட்டில் அரைச்சி வச்சுப்பேன். பச்சை மிளகா கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். அதுவும் சில செலக்டிவான டிஷ்ஷுக்கு மட்டும்தான் நான் பச்சை மிளகா யூஸ் பண்ணுவேங்க. ரொம்ப ஹெல்த்தியாக சமைக்கணும், நீட்டாக சமைக்கணும்னு எப்போவுமே பார்த்து சமைப்பேங்க. அதே மாதிரி கொத்தமல்லியும் டிஷ்ஷுக்கு ரொம்ப நிறைய யூஸ் பண்ணுவேன். கொத்தமல்லி நிஜமாகவே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சூடான உடம்பு இருக்கிறவங்க கொத்தமல்லி நிறைய எடுத்துக்குங்க. கொத்தமல்லி துவையலும் செஞ்சு காலையில் டிஃபனில் தோசை, இட்லி கூட சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு பெனிஃபிட் கொத்தமல்லியில் இருக்குது. அதே மாதிரி நான் நிறைய அதே மாதிரி வீட்டில் ஏதாவது யாருக்காச்சும் ஜலதோஷம், உடம்பு சரியில்லை, ஃபீவர், உடம்பு வலி அப்படின்னா வீட்லேயே நான் நிறைய கஷாயம் வச்சு கொடுப்பேன். வீட்டு வைத்தியம் பண்ணி அதில் க்யூர் ஆகலைன்னா தான் நான் டாக்டர்கிட்டயே குழந்தைங்களுக்கும் சரி, எனக்கும் சரி, ஹஸ்பண்டுக்கும் சரி நாங்கள் போவோம் டாக்டர்கிட்ட. இந்த கஷாயம் பற்றியும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா வேணும்னா சொல்லுங்கள் கமெண்ட்டில். நான் அதுக்காகவும் ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். சரி, நம்ம வந்து இந்த pulav எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து முதல்லயே அரிசி வந்து ஊற வச்சுக்கிட்டேன்னு சொன்னேன் இல்லையா. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் வந்து குக்கரில் எண்ணெய் போட்டு ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கு இந்த ஒரு 250லேருந்து 300 கிராம்ஸ் வரைக்கும் வெங்காயம் போட்டு உப்பு போட்டு தாளிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். இந்த இன் பிட்வீனில் தான் நான் போய் தக்காளி வந்து கட் பண்ணேன். நான் அதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ண தக்காளியும் இதில் ஆட் பண்ணி புதினா கொத்தமல்லியும் போட்டுக்கிட்டேன். நான் வந்து முதலே சொன்னேன் இல்லையா, வீட்டில் அரைச்ச மிளகா தான் யூஸ் பண்ணுவேன்னு. அந்த மிளகா தான் இதில் வந்து ஆட் பண்ணுறேன். நான் எப்போவுமே ஜென்ரலாக பிரியாணிக்குனாவே வீட்டு மிளகானா ஒரு 5 டீஸ்பூன் ஆட் பண்ணுவேன். கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். எப்போனா நிறைய பேருக்கு செய்யணுன்னா சக்தி மிளகா வந்து பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவேன் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு 3 டீஸ்பூன் ஆட் பண்ணுவேன். இப்போ வீட்டுக்கு சமைக்கிறேன், கம்மியாக சமைக்கிறேன் குவான்டிட்டியில் அப்படின்னு சொல்லும்போது நான் வீட்டில் அரைச்ச மிளகா தான் யூஸ் பண்ணுவேன். இதுக்கு நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் மிளகா வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன்.
இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு உப்பு வந்து முதலே கொஞ்சம் போட்டோம். இப்போது தேவையான அளவு உப்பு கம்மியாக இருந்துச்சு, நான் அகெயின் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் முதலே சொன்ன மாதிரி கல்லுப்பு தான் ஆட் பண்ணுவேன். கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். டேஸ்ட்டும் கரெக்டாக இருந்துச்சு, எல்லாமே ஓகே. இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், அரிசி வந்து நல்லா ஊறி இருக்குது. ஒரு 15 to 20 minutes நல்லாவே ஊறிச்சு. முதலே ஒரு வந்து 2 வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஊற வச்சேன். அப்புறம் இந்த தண்ணியை ஒரு 2 வாஷ் பண்ணேன். இது ரேஷன் அரிசின்றதால ஒரு 4 to 5 times நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நார்மலாக சீரக சம்பா அரிசியோ இல்லை வேறு கடையில் வாங்கின பச்சை அரிசி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 2 to 3 times வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த தண்ணியில் வந்து நம்ம வந்து அரிசி போடலாம். அரிசி போட்டுட்டு நல்லா ஒரு கலக்கிட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு நம்ம வந்து குக்கரை வந்து மூடிட வேண்டியதாக. ஸ்டவ்வை வந்து ஃபுல் ஸ்பீடில் வச்சு ஒரு விசில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் விட்டு குக்கரை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு சூப்பரான டேஸ்டான pulav ரெடி ஆயிடுச்சு. நிஜமாகவே வேறு லெவலுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி டேஸ்ட்டாக சமைச்சு வீட்டில் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய recipes, நிறைய ஹெல்த் டிப்ஸ், பியூட்டி டிப்ஸ் எல்லாமே உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.